மிக மிக பரபரப்பாக நாடே எதிர்பார்த்த ஒரு விஷயம், மத்திய பட்ஜெட்டை தாக்கல் செய்திருக்கிறார் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன். ஆந்திராவுக்கும் பீகாருக்குமான பட்ஜெட்டை கொண்டு போய் ஏன் அவர் நாடாளுமன்றத்தில் தாக்கல் பண்ணார் அப்படின்னு தெரியல. மோடி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பலமா இருக்கிறார், அவருடைய குடுமி யார் கையிலுமே இல்லை என்று பலரும் பேசி கொண்டிருந்தார்கள். இன்றைக்கு உண்மையிலேயே நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பட்ஜெட்ல யாருடைய கட்டுப்பாட்டில் இந்த அரசு அவங்க பிடிக்குள்ள இருக்கிறது என்பதை ஒட்டுமொத்தமாக உலகத்திற்கே வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறார். சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷ்குமாரும் கேட்ட எல்லாம் கிடைக்கலனாலும் அவங்களுக்கு தான் அதிகமாக, இல்லை மொத்த பட்ஜெட்டுமே அவங்களுக்கு தான் போடப்பட்டிருக்கிறதோ என்கிற கேள்வி வந்திருக்கிறது. வழக்கம் போல தமிழ்நாட்டுக்கு ஜீரோ என்கிற நிலை வந்திருக்கிறது. என்ன நடந்திருக்கிறது பட்ஜெட்ல? எந்த அளவுக்கு மோடி அரசு நிதிஷையும் சந்திரபாபு நாயுடுவையும் அவங்கள வந்து சமாதானப்படுத்தி கேட்கறதெல்லாம் கொடுக்க வேண்டிய இடத்திற்கு வந்திருக்கிறது என்பதை தெல்ல தெளிவாக தோலுரித்து காட்டியிருக்கிறது பட்ஜெட். இதுல மோடி அரசு என்னென்ன தவறுகள் செய்து வெளிப்படையாக மாட்டிக்கொண்டார்கள் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் இருக்கிறது. இது குறித்த விவரங்களை விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ்க்குரல் Valavan Exclusive செய்தி தொகுப்பு. பட்ஜெட்டுக்கு உள்ள போறதுக்கு முன்னாடி முதல்ல நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய ஒரு ஃபேமஸ் ஃபோட்டோ இருக்கும். பட்ஜெட்டுக்கு அல்வா கிண்டிட்டு அவங்க கொடுத்த அந்த போஸை நம்ம முதல்ல பார்த்துடலாம். இப்போ இதை பார்த்துட்டோமா, இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய அந்த இது இதை தான் இன்றைக்கு பீகார் ஆந்திராவை தவிர அத்தனை ஸ்டேட்ஸுக்குமே அம்மையார் அவங்கள உங்களெல்லாம் நாங்கள் கண்டுக்கவே மாட்டோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு போஸை தான் அவங்களுடைய பட்ஜெட்டின் மூலமாக கொடுத்திருக்கிறார்கள். முதல்ல தமிழ்நாட்டுக்கு ஜீரோ அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா, நிதியே கொடுக்கலையா அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. நம்ம மூத்த ஊடகவியலாளர் திரு ஷபீர் அகமது அவர்களுடைய ஒரு ட்வீட்டை பார்த்துடலாம். அவர் என்ன பண்ணியிருக்காரு பாருங்க, not found அப்படின்னு ட்வீட் போட்டிருக்காரு. எதுக்கு அப்படின்னா கீழே இருக்கக்கூடியது நிதியமைச்சர் இன்னைக்கு பேசிய நிர்மலா சீதாராமன் கொண்டு வந்து வாசிச்சாங்க இல்லையா, அது மொத்தமாக அந்த பட்ஜெட்டினுடைய உரை தான் அது. அரசு வந்து வெளியிட்டு விட்டது. வெளியிட்டதுல தமிழ்நாடு அப்படின்னு அடிச்சு அவர் டைப் பண்றாரு ஷபீர் சார். அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஜீரோ, ஒரு இடத்தில் கூட தமிழ்நாடு என்கிற வார்த்தையே கிடையாது. அப்போ தமிழ்நாட்டிற்காக நீங்கள் என்ன மேடம் கொடுத்தீங்க அப்படின்னா ஜீரோ தானா என்கிற கேள்வி தான் நமக்கு நிற்கிறது. குறிப்பிட்டு தமிழ்நாட்டுக்காக, தமிழ்நாட்டிலேருந்து ஜீரோ எம்பி ஜெயிச்சதுனால நமக்கு ஜீரோ கொடுத்துட்டாங்களோ அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. ஸோ இதை நம்ம ஒரு பக்கம் வச்சுட்டு இப்போ நேரடியாக நிதிஷ் நாயுடுவனுடைய கைவசத்தில் தான் இருக்குங்கிறதுக்குள்ளே வரலாம். அடிப்படையில் இந்த பட்ஜெட் என்பது கூட்டணி சர்க்காராக என்டிஏ, நம்ம ஒரு உதாரணத்தை கூட சொல்லிக்கலாம் எந்த அளவுக்கு இவங்களுக்கு நிதிஷும் நாயுடும் முக்கியம்னு. போன முறை நாற்பதுக்கு முப்பத்தொம்போது சீட்டு நிதிஷும் பாஜக கூட்டணியும் தான் ஜெயித்திருந்தார்கள் பீகாரில். அப்போ பீகாருக்குன்னு தனியாலாம் இவங்க எதுவுமே கொடுக்கல. ஆனால் இப்போ இருபத்தொம்போது ஜெயிச்சிருக்கிறாங்க. ஆனால் இந்த இருபத்தொம்போது என்பது எவ்வளோ முக்கியமானதுங்கிறத நம்ம பட்ஜெட்ல இருந்து பார்த்துருக்குறோம். என்னென்னலாம் பேசியிருக்காங்கிறதுக்குள்ள டேரெக்டாக உள்ள போயிடலாம். ஒரு இருபத்தாறாயிரம் கோடி ரூபாய் பீகாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. எதுக்கு அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்ப்போம். அது போக ஒரு பதினோராயிரத்தி ஐநூறு கோடி அதுக்கு இப்படின்னுட்டு நிதிஷ் மட்டுமே, இதில் நல்லா கவனிக்கணும், சந்திரபாபு நாயுடுக்கு நிதிஷை விட சீட்டு கூட, ஏன்னா அவரே தனியாக ஜெயிச்சது ப்ளஸ் பவன் கல்யாணை சேர்த்தா அங்கே அந்த மாநிலத்தில் இருபத்தஞ்சில் ஒரு இருபத்தோரு சீட்டு மொத்தமாக இருக்குது. அதில் மூணோ நாலோ தான் பிஜேபி. மீதி நம்ம அப்படியே பிரிச்சோன்னா ஒரு பதினேழு எம்பிகள் வரைக்கும் சந்திரபாபு நாயுடு கையில் இருக்குது. பவன் கல்யாண் சேர்த்து பதினேழு பதினெட்டு வச்சிருக்கிறத விட பன்னெண்டு வச்சிருக்கிற நிதிஷ்குமார் அவர் ஸ்டேட்டுக்கு கூட வாங்கிட்டாரு அப்படிங்கிறத தான் நம்ம கவனிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. இப்போ முதல்ல இந்த இருபத்தாறாயிரம் கோடி அப்படின்னு நம்ம சொன்னோம் இல்லையா, அதனுடைய டீட்டெயில்ஸை பார்த்துடலாம். பீகாரில் ரோடு போடுவதற்காக மட்டும் இருபத்தாறாயிரம் கோடி ரூபாய் ஹைவேஸ்க்காக நெடுஞ்சாலைத்துறையை மேம்படுத்த அப்படிங்கிறத நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அறிவித்திருக்கிறார். இதில் ஒரு விஷயம், நீங்கள் ஹைவேஸ் எல்லாம் போடுங்க, அதுக்கு முன்னாடி இந்த பிரிட்ஜு கட்டுறதுக்கெல்லாம் தயவு பண்ணி நிதி ஒதுக்காதீங்க. ஏற்கனவே கட்டண பிரிட்ஜு திரும்ப திரும்ப இடிஞ்சு விழுது, அதெல்லாம் என்ன கணக்கில் வரப்போகுது அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்குது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உடனடியாக பீகார் அரசு கடன் கேட்ட பல கடன்களை அந்தந்த வங்கிகளுக்கோ அல்லது கடன் கொடுக்கக்கூடிய நிறுவனங்களுக்கு பேசி நாங்கள் வாங்கி தருவோம் அப்படின்னு நிதியமைச்சர் அறிவித்திருக்கிறார். ஏர்போர்ட் கட்ட போகிறாங்களாம் பீகாரில். அதே போல் மெடிக்கல் காலேஜ், விளையாட்டுக்கு ஸ்போர்ட்ஸ் ஸ்போர்ட்ஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படின்னு பல விதமான விஷயங்களை நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இன்றைக்கு அறிவித்திருக்கிறார். அதே போல் அடுத்த கட்டம், ஏன்னா இவங்களுக்கு பேஸ் என்னவோ அங்கே தானே போயானோ, அப்புறம் ஹிந்துத்துவ வாக்குகளையும் கவர் பண்ணோம்ல, அதனால அறிவிக்கிறாங்க. பீகாரில் உள்ள புராதன கோவில்கள், யார் ஞாபகம் இருக்கா? இந்த வெள்ளத்தை பார்வையிட வந்துட்டு தட்டில் காசு போடுங்க, உண்டியல்ல போடாது இல்லை அப்படின்னு பேசினாங்க இல்லையா, உண்டியல்ல போடாதீங்கன்னு. அந்த அம்மையார் தான் பீகாரில் உள்ள புராதன கோவில்களை பராமரிப்பதற்கு மேம்படுத்துவதற்கான சிறப்பு நிதி. எனக்கு என்ன புரியலன்னா, நீங்கள் இந்தியா வந்து இந்துக்களினுடைய ஆன்மீக புராதன பூமிங்கிறீங்க, வேத காலத்திலிருந்தே இங்கே நாகரிகம் இருந்ததுங்கிறீங்க. இவ்வளவும்னா இந்தியா முழுக்க புராதன கோயில் இருக்குல்ல, அது ஏன் பீகாரில் இருக்க புராதன கோவிலுக்கு மட்டும் சிறப்பாக நிதி மேம்படுத்த அப்படிங்கிற கேள்வியை நம்ம நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களை பார்த்து தான் கேட்க வேண்டியிருக்கிறது. அயோத்தியில ராமர் கோயில் திறந்ததுக்கு நீங்கள் அழைக்கப்படலை அல்லது உங்களுக்கான அழைப்பு ப்ராப்பராக வந்துச்சாங்கிறத நீங்கள் தான் தெளிவுபடுத்தணும். நீங்கள் இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு காஞ்சிபுரத்தில் கோவிலில் எல்இடி ஸ்க்ரீன் வச்சு பார்த்தீங்களே, இந்த தமிழ்நாடு ஆன்மீக பூமின்னு வார்த்தைக்கு வார்த்தை சொல்கிறீங்களே, நாற்பதாயிரம் கோவில்கள் அறநிலைத்துறையினுடைய கட்டுப்பாட்டிற்கு மட்டும் இருக்கக்கூடியது நாற்பதாயிரம் பிளஸ் கோயில்கள். இது போக சிறு கோயில்கள் இருக்கு, பல விதமான கோவில்கள் எல்லாம் இருக்கிறது. இதெல்லாம் கணக்கிலே வராது. ஏன் இங்க ஒரு புராதனத்துக்கு கோயிலை மேம்படுத்த ஒரு நிதி? நீங்க ஹிந்துத்துவா பூமி இந்துத்துவா பேசுறவங்கன்னா இந்தியா முழுக்க இருக்க எல்லாத்துக்கும் தானே கொடுக்கணும், அது என்ன பீகாரினுடைய கோயில்களுக்கு மட்டும் என்கிற கேள்வி நம்ம அம்மையாரை பார்த்து கேட்க வேண்டியிருக்கிறது. அதுல இன்னொரு ஃபன் இருக்கு. சுப்பிரமணிய சாமி சுப்பிரமணிய சாமின்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் இவங்க கட்சியில தான் இருந்தார், எம்பியெல்லாம் இருந்தார், நம்ம கட்சிக்குள்ள தான் இருக்கிறாரு. அவர் நீக்கினதை அதிகாரப்பூர்வமாக இவங்க அறிவிக்கல. அவர் இந்த அம்மையார் குறித்து பல விதமெல்லாம் பேசியிருக்காரு. நம்ம தனிப்பட்ட விமர்சனத்துக்குள்ள போக வேண்டாம். அவர் சொல்றாரு, குஜராத்தில் தொடங்கி மகாராஷ்டிரால இருந்து உத்தரகாண்ட்ல இருந்து பிஜேபி எங்கெங்கெல்லாம் ஆட்சியில் இருக்கோ, யோகி வரைக்கும் அவர் போயிட்டாரு, உத்தரப்பிரதேசம் வரைக்கும், அங்கெல்லாம் கோயிலை அடிச்சு பிடுங்கி ஆட்டையை போடுற வேலையை பிஜேபி காரங்களே பார்க்குறாங்கன்னு சுப்பிரமணிய சாமி புலம்பி தீர்த்துக்கிட்டு இருக்கிறாரு. நான் கேஸ் போட போறேன், கேஸ் போட்டு அவனெல்லாம் பிடிச்சி உள்ள தள்ளணும். அவனன்னு யாரை சொல்றாருன்னா அந்த ஸ்டேட்டினுடைய துணை முதலமைச்சர், முதலமைச்சரை பூரா அவன் இவன் என்ற ஏக வசனத்துல அவனெல்லாம் பிடிச்சி உள்ள போடணும், அவனெல்லாம் அங்கே இருக்கக்கூடாது, ஓட சொல்லுங்க, மகாராஷ்டிரால என்ன வேலை அப்படின்னுட்டு தேவேந்திர பட்னாவிஸ் எல்லாம் அவர் ரொம்ப மோசமாக, ரொம்ப மோசமான டிசன்ஸ் தனிப்பட்ட முறையில் தடித்த வார்த்தையில பேசியிருக்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ இதெல்லாம் என்ன கணக்கில் வரும், அந்த கோயிலெல்லாம் மீட்பதற்கு சிறப்பு நிதி இல்லையாங்கிறத நம்ம ஒரு பக்கம் ஓரமாக வச்சுப்போம். ஸோ இதுக்காக நம்ம கொடுத்துருக்காங்களா. அடுத்தது வெள்ள பாதிப்பு. ஏன்னா பீகாரில் வந்து அம்மையார் பேசுகிறாங்க. பீகாரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே வந்து அடிக்கடி வெள்ளம் வருது, அடிக்கடி மழை வருது, பக்கத்து ம நாடுகளில் பெய்யக்கூடிய வெள்ள பாதிப்புகள் கூட இம்பேக்ட் ஆகிற லெவலுக்கு பீகார் இருக்கிறது. அந்த லெவலுக்கு அந்த இயற்கை சீற்றம் இருக்கிறதுனால அதுக்கு வெள்ள வெள்ளம் மற்ற நிவாரண நிதி தேசிய பேரிடர் நிவாரணமாக பதினோராயிரத்தி ஐநூறு கோடி விடுவிப்பு அப்படின்னு ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த பேரிடர் அப்படிங்கிறது அந்த பாலம் இடிஞ்சு விழுந்து பாதிக்கப்படுறதெல்லாம் வருமா அப்படிங்கிறத நம்ம அம்மையாருக்கே விட வேண்டியிருக்கிறது. நாலந்தா பல்கலைக்கழகத்தை மேம்படுத்தணும், அது ரொம்ப பழமையான பல்கலைக்கழகத்தை மேம்படுத்தணும். அதே போல் சுற்றுலாத்துறை அப்படின்னுட்டெல்லாம் கூடுதலாக பீகாருக்கு நிதியை ஒதுக்கி தள்ளி இருக்கிறார் அம்மையார் அவர்கள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஸோ இப்படியாக இந்த பட்ஜெட் வந்து சேர்ந்திருக்கிறது. ஹைவேஸ் அப்படின்லாம் பார்க்கும்போது பல பல தேசிய நெடுஞ்சாலை, ஏன்னா இருபத்தாறாயிரம் கோடிக்கு கணக்கு சொல்லணும். இவங்க தான் ஒரு கிலோமீட்டர் ரோடு போடவே இரநூத்தம்பது கோடி அடிக்கக்கூடிய, அதை பாருங்க, நிதின் கட்கரி அவர்களுக்கு அடித்த லாட்ரின்னு தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா நீங்கள் எக்ஸ்பிரஸ் ஹைவேன்னுட்டு டேரெக்டாக நிதிஷ் கிட்டலாம் நிதி போகாது, இதுங்க அது அதுக்கு இருக்கக்கூடிய அமைச்சர்கள். அப்போ நிதின் கட்கரி தான் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர், அவர் ஆர்எஸ்எஸ்னுடைய பேஸ்லேருந்து வரவர். மோடி வந்தால் வணக்கம் கூட கேட்ப அப்படி திரும்பிக்கிற ஒரு மனுஷன். அவருக்கு வாச்சிருக்கிறது பாருங்க. அவருக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பட்ஜெட்டில் இருக்கக்கூடிய அந்த விஷயத்தை வாசிக்கிறோம். பாட்னா புர்னியா எக்ஸ்பிரஸ்வே ஒன்று, அதே போல் பக்சார் பகல்பூர் எக்ஸ்பிரஸ்வே ரெண்டு, போத்கயா ராஜ்கீர் வைஷாலி தர்பங்கர் ஸ்பர்ஸ், அதே போல் additional two lane bridge Ganga நதிக்கு மேலே பக்சரில் இருபத்தாறாயிரம் கோடியில் டபுள் லேன் பிரிட்ஜை வந்து கூடுதலாக இருவழிச்சாலை பிரிட்ஜை எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறாங்க. இதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி நானூறு மெகாவாட் பவர் பிளான்ட் பிர் பை பைன்டி அப்படிங்கிற இடத்துல அதை கொண்டு வராங்க. அது ஒரு இருபத்தோராயிரம் கோடி வந்து பார்த்திங்கன்னா பவர் பிளான்ட்டுக்கு மட்டும். இதுவே கிட்டத்தட்ட இருபத்தாறு ப்ளஸ் இங்கே ஒரு இருபது இருபது கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் கோடி நிதிஷ்குமாருக்கு மட்டுமே போயிருக்கு. இது போக ஏர்போர்ட்டு, மெடிக்கல் காலேஜ், ஸ்போர்ட்ஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் நம்ம சொன்னோம் இல்லையா. நிதிஷ் கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் கோடி வாங்கியிருக்கிறாப்புல. நமக்கு என்னன்னா பன்னெண்டு ஜெயிச்சுட்டு மொத்தமாக பிஜேபிக்கு அங்கே இருபத்தொம்பது வந்திருக்கு, அவர் ஐம்பதாயிரம் கோடி வாங்கிட்டார். சந்திரபாபு நாயுடுக்கு வெறும் கேபிட்டலுக்கு மட்டும் பத்தாயிரம் கோடி கொடுத்து விட்டுட்டாங்களா, அவர் என்ன தக்காளி தொக்கா அப்படிங்கிற கேள்வியை நம்ம எழுப்ப வேண்டியிருக்கு. அதில் அடிப்படையில் அம்மையார் சொல்லிட்டாங்க. மொதல் பாயிண்டே தான் பாருங்க, ஆந்திரா பிரதேஷ் ஆந்திர பிரதேஷ் ரீஆர்கனைசேஷன் ஆக்டில் பதினஞ்சாயிரம் கோடி உடனடியாக நாங்கள் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருவோம், மீதி பணத்தை அப்பப்போ தவணையில் கொடுக்குறோம் அப்படின்னு இருக்காங்க.
கவர்மெண்ட் வந்து ஃபுல்லாக கமிட் ஆகிருக்கு. போலாவரம் இரிகேஷன் ப்ராஜெக்ட்டு, அதே போல் நீர் வசதி, electricity, current, railway, Visakhapatnam Chennai industrial காரிடாரை உருவாக்கணும், அதே போல் Orvakal node on Hyderabad Bangalore industrial corridor, இதெல்லாம் நாங்கள் உருவாக்குவோம், இது எல்லாத்துக்கும் வாங்கி தருவோம் அப்படின்ட்டு சொல்லிட்டாங்க. ராயலசீமா, பிரகாசம், நார்த் கோஸ்டல் ஆந்திராவில் அதுக்கான கிராண்ட்டையும் நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு அம்மையார் பேசியிருக்கிறாங்க. ஃபண்டாக மென்ஷன் பண்ணலை, அதுக்கெல்லாம் தேவைப்படுறதுக்கெல்லாம் பணம் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி அம்மையார் பேசி முடித்திருக்கிறார். ஸோ இப்படியான ஒரு பட்ஜெட் அல்வா தான். அவங்க அல்வா கிண்டும் போது அல்வாங்கிறது நமக்கு தெரியும், பட் கம்ப்ளீட்டாக ஜீரோ போட்டு ஒரு அல்வாவை கொடுப்பாங்க தமிழ்நாட்டுக்கு அப்படிங்கிறத நம்ம உள்ளபடியே எதிர்பார்க்கல அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதுக்கு பலரும் ரியாக்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. குறிப்பாக ஜான் பிரிட்டாஸ் அவர்கள், சிபிஎம்மோட ராஜ்யசபா எம்பி, அவர் பேசிய ட்வீட் பதிவு பண்ணியிருக்கிறார். இந்திய வரலாற்றிலேயே முதல் முறையாக ரெண்டு ஸ்டேட்டுக்கான பட்ஜெட்டை மத்திய நிதியமைச்சர் வாசித்தது தான் முதல் முறை அப்படின்னு ஒரு மாதிரி ட்ரோல் பண்ணி போட்டிருக்கிறார். The union finance minister for the first time in the history has presented Bihar Andhra budget in the parliament அப்படின்னு பதிவு செய்திருக்கிறார். ஸோ இப்படியான ஒரு விஷயம். அகிலேஷ் யாதவ் ஒரு பஞ்ச் ஒன்று கொடுத்தாரு. அது ஆக்சுவலாக உள்ளபடியே ப்ராப்பரானது. நம்ம ஏஎன்ஐனுடைய அந்த இதை பார்த்துட்டு இருக்கோம். அவர் அந்த ஹிந்தியில் சொல்லியிருக்கிறத நம்ம ஆங்கிலத்தில் டிரான்ஸ்லேட் பண்ணோம்னா அவர் சொல்கிறாரு, if the government has to be saved, it is good that Bihar and Andhra Pradesh have been linked with special schemes அப்படின்னு குறிப்பிடுகிறார். மோடி இன்னைக்கு ஒரு கவர்மெண்ட் நடத்திக்கிட்டு இருக்காரு. இந்த கவர்மெண்ட்டை பாதுகாக்கணும் அப்படின்னா, இந்த கவர்மெண்ட் கடைசி வரைக்கும் நடக்கணும் அப்படின்னா ஆந்திராவையும் பீகாரையும் சிறப்பாக கவனிச்சுக்கிட்டே அவங்களுக்கு பணம் கொடுத்துக்கிட்டே இருந்தாதான் மோடி கவர்மெண்ட் தப்பிக்கும். தங்களை காப்பாற்றிக்கிறதுக்காக இவங்க உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் அவர் ஹிந்தியில் சர்க்கார் பச்சானி ஹோய் தோ அச்சி பாத் கி கி பீகார் அவர் ஆந்திர பிரதேஷ்கோ விசேஷ யோஜனா சே ஜோதா கயா ஹை அப்படின்னு அவர் போட்டிருக்கிறாப்புல. ஹிந்தியிலேருந்து நம்ம கூகுள் டிரான்ஸ்லேட் பண்ணி அதை இங்கிலீஷில் நம்ம சொன்னது தான். கவர்மெண்ட்டை தப்பிக்கணும்னா அவங்க ரெண்டு பேரும் சிறப்பாக கவனிச்சுக்கணும் அப்படிங்கிறத பார்க்குறோம். இதில் இண்டிபெண்டன்ட் ஜேர்னலிஸ்ட் சஞ்சீவி சடகோபன் ஒரு பாயிண்ட்டை பதிவு பண்ணியிருக்காரு அவருடைய ட்விட்டர் ஹேண்டிலில். அவர் என்ன சொல்கிறாரு, மற்றதெல்லாம் விடுங்க, பிஜேபி ஆந்திராவுக்கு கொடுத்துச்சு, இதுக்கு கொடுத்தாங்க, பீகாருக்கு கொடுத்தாங்க, ஏன்னா அவங்க காப்பாற்றணும் அந்த லெவலுக்கு இவங்க ரெண்டு பேரும் பிஜேபியை இப்போ அவங்களையே அச்சுறுத்தி வாங்கிட்டாங்க. இதெல்லாம் ஒரு சைடு வைங்க, அது உண்மைதான். கொயலேஷன் பட்ஜெட்டை தான் இது தனியாக வச்சுருங்க. பிஜேபி வழக்கமாக பண்ணுற ஒரு ஒரு விஷயத்தை இந்த முறை செய்யலை, ஸ்ட்ராட்டஜிக்கலாக அவங்க தப்பு பண்ணியிருக்காங்க. அவங்க எந்த லெவலுக்கு இருக்காங்க ஆட்சியை காப்பாற்றுறதுக்கு அப்படிங்கிறத நம்ம இதுலேருந்து தெரிஞ்சுக்கலாம்னு ஒரு ட்வீட் பதிவு பண்ணியிருக்காரு. நம்ம அதை பார்ப்போம். It is surprising that there are no announcement for the poll bound states like Maharashtra, Haryana, Jharkhand and Jammu and Kashmir. Remember how S O Ps were announced in the past for the states facing elections. The ultimate aim was to appease the T D P and J D U to ensure the government runs smoothly. Will other alliance leaders like Eknath Shinde, Ajit Pawar speaks on this அப்படின்னு அவர் கேட்டிருக்காரு. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். வழக்கமாக பிஜேபி என்ன பண்ணுன்னா எலெக்ஷன் வர்றதுக்கு முன்னாடி என்னென்ன ஸ்டேட்ஸ் எல்லாம் வருதோ வாரி கொடுப்பாங்க அவங்க பாட்டுக்கு. அப்படி பல ஸ்டேட்ஸ்க்கு நம்ம பார்த்துருக்கோம். இங்கே பிரதமருங்களாம் வந்து ரெண்டு மூணு திட்டங்களை திறந்து வச்சாரு, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? நம்ம எலெக்ஷனுக்கு முன்னாடியே ஏர்போர்ட்டெல்லாம் திருச்சி எக்ஸ்டென்ஷன்லாம் அங்கே திறந்தாருன்னு நினைக்கிறேன். இப்படியான வேலையெல்லாம் பண்ணார், ஸ்கீம்ஸை கொடுப்பாரு, அடிக்கல் நாட்டுறன்னு வருவார், அந்த கூட்டம் நடக்கும், இந்த கூட்டம் நடக்கும், இதெல்லாம் நமக்கு நடந்து கவனிச்சிருக்கோம். ஆனால் இப்போ அடுத்து எங்கெங்கெல்லாம் எலெக்ஷன் வருது? மகாராஷ்டிரா மிக முக்கியமாக, ஏன்னா இந்த முறை அவங்க நல்லா அடி வாங்கியிருக்காங்க. ஹரியானா அங்கேயும் நல்லா அடி வாங்கியிருக்காங்க. இந்த ரெண்டு ஸ்டேட்லேயும் அவங்க ஆட்சியில் வேற இருக்காங்க. ஆட்சி இப்போ இருக்குமா தப்பிக்குமா பிழைக்குமாங்கிற இடத்துக்கு போகுது. ஜார்க்கண்ட் கூட்டணியில் இருக்காங்க, பட் ஸ்டில் ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் அவங்க லோக்சபாவில் பண்ணியிருக்காங்க. ஆனால் ஹேமந்த் சோரன் ஜெயிலில் போட்டு அவர் திரும்ப வந்துட்டார். இந்த பிரச்சனை இருக்குது. ஜம்மு காஷ்மீர்ல இவங்க எலெக்ஷன் நடத்துவாங்களாங்கிறது நடத்துவோம் நடத்துவோங்கிறாங்க. இப்போதான் ஒரு மாதிரி அதை நோக்கி போகுது. இது எதையுமே இவங்க குறிப்பிடல. அப்போ ஒட்டுமொத்த பட்ஜெட்டும் அடுத்த எலெக்ஷனில் ஜெயிக்கணுங்கிறதெல்லாம் இல்லை, இப்போ இருக்கிற கவர்மெண்ட்டை நம்ம நடத்தணும், அதுக்கு நிதிஷ்குமாரையும் சந்திரபாபு நாயுடுவும் தாஜா பண்ணி ஓட்டணுங்கிறது தான் இவங்களுடைய விஷயமாக இருக்கிறது. இப்போ கூட்டணியில் இருக்கக்கூடிய மற்ற தலைவர்கள் எங்களுக்கான பிரதிநிதித்துவம் எங்கே என மோடி அரசை கேட்பார்களா அப்படிங்கிறது தான் அவருடைய கொஷினாக இருக்கிறது. சஞ்சீவி சடகோபன் அவர் வச்சிருக்கக்கூடிய கொஷின், அஜித் பவார், ஏக்நாத் ஷிண்டே, ஏன்னா இவங்க மகாராஷ்டிரா கூட்டணி ஆட்சி, அவர் நிதி அமைச்சர், ஒரு முதலமைச்சர், இவங்க கூட தான் கூடுதலாக டெபுட்டி சிஎம்மா பிஜேபி இருக்கு. அப்போ எங்கள் ஸ்டேட்டுக்கானது எங்கன்னு கேட்கணும் இல்லை அப்படிங்கிறது தான் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம். இப்போ பிஜேபிக்கு இந்த தேர்தல், அதாவது வரக்கூடிய மாநில தேர்தல்கள் முக்கியம் அல்ல, அதை விட முக்கியமானது ஆட்சியை காப்பாற்றிக் கொள்வது என்பதற்கு மற்றும் ஒரு உதாரணமாக இன்றைக்கு அவர்களுடைய இந்த ஒட்டுமொத்த பட்ஜெட் பிரசன்டேஷன் இருந்திருக்கிறது என்பதைத்தான் நாம் தெல்ல தெளிவாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கிறது. ஸோ இப்படியாக இது நகர்ந்திருக்கிறது. ப சிதம்பரம் அஃப்கோர்ஸ் முன்னாள் நிதியமைச்சர், அந்த வகையில் ஒரு எக்கனாமிஸ்டாகவும் அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தங்களுடைய கருத்தை பதிவு செய்தார்கள். நிர்மலா சீதாராமன் பல விஷயங்கள் இன்னைக்கு அறிவிச்சது என்பது காங்கிரஸ் கட்சியினுடைய மேனிஃபெஸ்டோல இருக்கிறது. எங்களுடைய மேனிஃபெஸ்டோவை எடுத்து படித்ததற்கு நிர்மலா சீதாராமனுக்கு நன்றி அப்படின்னு ப சிதம்பரம் போகிற போக்கில் ஒரு பஞ்ச் அடிச்சிருக்கார். அவரோட ட்வீட் நம்ம பார்க்குறோம். I'm glad to know that honourable finance minister has read the Congress manifesto Lok Sabha after the election results. I'm happy she virtually adopted the employment linked incentive E L I outlined on page thirty of Congress manifesto. காங்கிரசினுடைய அறிக்கையில், அதாவது தேர்தல் அறிக்கை இருக்கு இல்லையா, அதில் முப்பதாம் பக்கத்தில் நாங்கள் கொடுத்த ஸ்கீமை இன்வெஸ்ட் இம்ப்ளிமெண்ட் பண்ணதுக்கு நன்றி. அதே போல் அப்ரண்டிஸ் ஸ்கீம் அலவன்ஸோட அது வந்து காங்கிரஸ் மேனிஃபெஸ்டோவில் பக்கம் எண் பதினொன்றில் இருக்குது. பக்கம் எண் முப்பதுல இருக்கிற இந்த திட்டம், முப்பத்தொன்னில் இருக்கிறது, அதே போல் பதினோராம் பக்கத்தில் இருக்க அந்த திட்டம் எல்லாத்தையும் கொண்டு வந்ததுக்கு நன்றி. இதில் வேற சில விஷயங்களை கூட காங்கிரஸ் மேனிஃபெஸ்டோல இருந்து இது பண்ணியிருக்கிறாங்க, காப்பி எடுத்து அவங்க பேசியிருக்கிறாங்க, நடத்தியிருக்கிறாங்க. ஆனாலும் பரவாயில்ல, நான் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ணாலும் கூட அவங்க எங்களுடைய திட்டங்களை செயல்படுத்துகிறாங்க அப்படின்னு அவர் ஒரு பஞ்ச் கொடுத்துருக்கார். ஸோ இப்படியாக இருக்கிறது இதில். ஆனால் நிதிஷ்குமார் எந்த லெவலுக்கு ஓரளவுக்கு அவருக்கு ஐம்பதாயிரம் கோடிக்கு மேலே கொடுத்துட்டாங்கன்னா அவர் அதை வச்சு ஓட்டு கேட்கறது மற்ற ப்ரெசன்டேஷன்லாம் ஓட்டிடுவார். சந்திரபாபு நாயுடுக்கு இந்த பதினஞ்சாயிரம் கோடிங்கிறது கேபிட்டலுக்கு கொடுத்ததுனால அவர் கேட்ட தொகை அப்படிங்கிறது ஒரு லட்சம் கோடி வரைக்கும் கேட்டதாக சொல்லப்பட்டது. அப்போ கேட்டதில் பதினஞ்சு பர்சன்ட் தான் கொடுத்துருக்காங்கன்னா என்ன செய்ய போகிறார் சந்திரபாபு நாயுடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. இந்த அரசு அடி வெளிப்படையாக நாங்கள் ரொம்ப பலசாலிகள், மோடி முன்னால் இருந்ததை விட இன்னும் பலமாக இருக்கிறார், மோடி த்ரீ பாயிண்ட் ஓ தான், இது என்டிஏ கூட கிடையாது அப்படின்லாம் பேசினாலும் கூட இன்றைய பட்ஜெட் அவர்களுடைய பலவீனங்களை பட்டியல் போட்டு காட்டியிருக்கிறது. தமிழ்நாட்டை புறக்கணித்திருக்கிறார் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன். தமிழ்நாடு என்ன பதில் கொடுக்க வேண்டுமோ அதை அடுத்தது அடுத்து ஜனநாயக ரீதியாக வரக்கூடிய தேர்தல்கள் எல்லாம் உள்ளபடியே கொடுப்பார்கள் அப்படிங்கிறதையும் நம்ம நிச்சயமாக பதிவு பண்ணலாம். இந்த முறை திருக்குறள் இல்லை, புறநானூறு இல்லை, தமிழ் என்கிற வார்த்தையே இல்லை. இப்படியான ஒரு பட்ஜெட். அஃப்கோர்ஸ் தேர்தலில் தோற்று போனால் ஜெய் ஸ்ரீராமை விட்டுவிட்டு ஜெய் ஜெகநாதத்துக்கு போகிறவர்களிடம் தமிழ், தமிழ் பற்று, தமிழர், திருவள்ளுவர் இதெல்லாம் வரும் என்று எதிர்பார்ப்பது எந்த வகையில் நியாயம் என்கிற கேள்வியை நம்மை நாமே கேட்டுக்கொள்ளலாம். அடுத்தடுத்த நிலைகள் இது எப்படி போகுதுங்கிறதையும் பார்ப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ்குரலோடு. நன்றி, வணக்கம்.